ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஆசீர்வாதத்தை பெறும் வழி. தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன். உபாகமம் 4வது அதிகாரம் 5வது வசனம். மெக்காலே என்பவன் தன் நண்பன் ருடால்ஃபிடம் ஒரு சவால் விட்டான். காலை 8 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை நாம் இருவரும் விறகு வெட்ட வேண்டும். நம்மில் யாரால் அதிக விறகு வெட்ட முடிகிறது என்று பார்ப்போம் என்று கூறினான். ருடால்ஃபும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டான். அடுத்த நாள் காலையில் இருவரும் விறகு வெட்ட ஆரம்பித்தார்கள். மெக்காலே தொடர்ந்து வெட்டி கொண்டே இருந்தான். கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்கவில்லை. மதிய உணவுக்கு மாத்திரம் கொஞ்ச நேரம் வேலையை நிறுத்தினர். சாப்பிட்டு முடிந்தவுடன் விறகு வெட்ட ஆரம்பித்து விட்டான். ருடால்ஃப் அப்படி செய்யவில்லை. அவ்வப்போது உட்கார்ந்து ஓய்வெடுத்தான். மதிய உணவு சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தான். மாலை 6 மணிக்கு பார்த்தபோது தொடர்ந்து வெட்டின மெக்காலேயை விட ஓய்வெடுத்து வேலை செய்த ருடால்ஃப் அதிக விறகு வெட்டியிருந்தான். மெக்காலேக்கு ஒரே அதிர்ச்சி. ருடால்ஃப், என்னால் ஒன்றை புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் பார்த்தபோதெல்லாம் நீ உட்கார்ந்திருந்தது போல தெரிந்தது. ஆனால் நீ அதிகமாக விறகு வெட்டி இருக்கிறாய். இது எப்படி என்று கேட்டான். அதற்கு ருடால்ஃப், நான் விறகு வெட்டாமல் உட்கார்ந்திருந்ததைத்தான் நீ பார்த்தாயா? நான் உட்கார்ந்திருந்த போதெல்லாம் கோடரியை தீட்டிக் கொண்டிருந்ததை பார்க்கவில்லையா என்று வினவினான். கோடரியை தீட்டாதவனை விட தீட்டுகிறவன் குறைந்த நேரத்தில் அதிக வேலை செய்ய முடியும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம் புத்தியை தீட்டுவதற்காக 7ஆம் நாளில் ஓய்வெடுக்குமாறு தேவன் சொல்லியிருக்கிறார். அன்று தேவனோடு நேரம் செலவிட்டால் தொடர்ந்து நாம் செல்ல வேண்டிய பாதையை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தேவன் சொல்கிறார், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். ஏசாயா 58வது அதிகாரம் 13வது வசனமும் 14வது வசனமும். தேவனே, உம்முடைய பாதத்தில் அமரும் நல்ல பங்கை தெரிந்து கொள்வேன். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.